அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்று நான் ஜெர்மனியில் மூலிகை தோட்டம் சந்திராக்கா விட்ட வந்தபோது நான் டிலக்சனை சந்தித்தேன். போன வருஷம், இப்போ சரியா பாருங்க, அதே காலம் ஒரு வருஷம் கடந்து திரும்ப சந்திக்கிறேன். இவர் டிக்டாக்ல இருக்கிறார், வச்சிருக்கிறார், அதுல எல்லாம் பாட்டுகள் போடுறாரோ அல்லது பயணங்கள் செல்லும் போது பயணங்கள் எல்லாம் போடுறார். அப்போ அப்போ கேட்டிருந்தேன், நீங்கள் என்ன செய்கிறீங்கள் ஏது செய்கிறீங்கள் அப்போன்றெல்லாம் கேட்டிருந்தேன். அப்போ நல்லா கதைச்சார். இப்போ ஒரு வருஷம் கடந்து மீண்டுமே நாங்கள் சந்திச்சிருக்கிறோம். எப்படி இருக்கிறீங்க? முதல்ல வணக்கம், அன்பர்களுக்கு வணக்கம் சொல்லுங்க dilaksan.
வணக்கம் வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நாங்களும் நல்ல சுகமா இருக்கிறோம். இப்போ திரும்பவும் வரைக்குள்ள உங்களை கண்டது மிகவும் சந்தோஷமா இருக்கு.
யா, எனக்கும்
ஏட்டா முதல் சந்திப்பு கண்ட போதே நான் யார் மகனோ அல்லது யாருன்னு கேட்ட போது இப்படி கண்டிச்சிடும். இப்போ திரும்ப நீங்க வரைக்குள்ள உங்களை சந்திச்ச போதே வீட்டு பிள்ளை மாதிரியே நிக்கிறீங்க.
யா
மற்றது சந்திராகாண்ட மருமகன், வணக்கம். அப்போ எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். சுகமாக இருக்கு.
சுகமா இருக்கிறீங்க. நானுமே அப்போ கண்டதுக்கு அப்போ நீங்க வந்த புதுசு, இப்போ பழகிட்டீங்க, இப்போ கதைக்கிறீங்க. எப்படி போகுது ஜெர்மனி? நான் பிடிச்சு கொண்டுதா?
கட்டாயம்.
கட்டாயம் பிடிச்சே இருக்க வேணும் என்ன?
அது சரி, நல்லா இருக்கு உங்களோட வீடியோக்கள். உண்மையில நாங்கள் பார்க்குற நாங்கள் சில பேருக்கு அந்த விஷயத்தை நான் சர்ப்ரைஸ் பண்ணி ஒரு ஷேர் பண்ணி இருக்கிறேன்.
ஆ
ஆஹ் நல்லா இருக்கு உங்களோட வீடியோக்கள் நல்லா இருக்குது. இதே போல் நீங்களும் ஒரு வீட்டு தோட்டங்களை வச்சு பயன்பெறலாம். நல்ல உதாரணமாக இருக்குது உங்களுக்கு.
ம்
ஆஹ் வீண் செலவுகளை செலவழிக்கணும், இதுக்கு டைம் செலவழிங்க. வீட்டு தோட்டம் மட்டும் கூட இதான சமர் காலங்களில் அதுகளை செய்யலாம்.
ம் இருக்குது.
நல்ல உதாரணமாக இருக்குது. உண்மையில நல்ல விஷயம். ஓகே, பார்க்க அது
ம் மற்றது விளக்கமாக இருக்குதா? இப்போ நாங்கள் கொடுக்குற தமிழ் ஏன்னு சொன்னால் இது உலகம் பூரா பாக்கினோம். இப்போ தமிழுக்கு தமிழ் ஒரே நாடாக இருந்தாலும் வித்தியாசமாக இருக்கும். சில வேளையிலே ஒரு சிலர் சொல்லிவினோம், நீங்கள் ஃபாஸ்ட்டாக சின்னதாக கதைக்கிறீங்க, கொஞ்சம் ஆறுதலாக கதைக்கோட்டையிடம். ஆனால் ஆக கதைச்ச ஸ்லோவாக போனாலுமே போரிங்காக இருக்கும் கேட்குறதுக்கு. எப்படி இருக்குது இப்போ கதைக்கிற முறை, சொல்கிற முறை உங்களுக்கு விளங்குறதா? விளங்கி கொள்றீங்களா?
ஓ நல்லா இருக்கு. நீங்க சொல்ற விஷயம் ஃபுல்லா ஒரு உதாரணத்துக்கு ஒரு மரம்னு சொன்னா அந்த மரத்தின் அடியிலிருந்து நீங்க சொல்றீங்க எப்படி மண் மண் போடணுமோ, எப்படி தண்ணி ஊற்றணுமோ, எப்படி மருந்து அதை என்ன மாதிரி பராமரிக்க முறையெல்லாம் நல்லா இருக்கு.
ம்
மற்ற வீடியோக்கள் நாங்கள் ஏனைய வீடியோக்கள் பார்த்துக்கிறேன். இருந்தாலும் உங்களோட வீடியோ நல்லா அதுக்கேற்ற மாதிரி நீங்க நல்லா விளக்கம் தாரீங்க.
விளக்கங்கள்
அதை வந்து ஃபாலோ பண்ணுறது அது அவியத கொள்கை. ஆனால் நல்லா இருக்கு உங்களோட இது வந்து ஓகே, நல்லா இருக்கு. பிரியோசனம் பயன்படுத்த பயனக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையிலே நல்லா இருக்கு.
மற்றது கூடுதலாக உங்களுக்கு தெரிஞ்சவை இப்போ ஒன்று ரெண்டு வருஷத்துக்குள்ள விவசாயம் எல்லாரும் செய்யணுமா? என்ன மாதிரி உங்களோட கண்ணுக்கு எத்துப்படுது அல்லது காதுக்கு அறிகிறீங்க?
ஓ நான் வந்து இதை பற்றி நான் கணவருக்கு விளக்கம் சொல்லியிருக்கேன். இப்படி ஒரு வீட்டு தோட்டங்களை இப்படி ஜெயமெல்ல செய்யணும். அதே போல் வேறு நாடுகள் உதாரணத்துக்கு பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, கனடா போன்ற ஆட்களுக்கு உங்களோட வீடியோக்கள் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நீங்கள் இப்படி செய்து இப்படி ப பயன்பெறலாம். ஏன்னு சொன்னால் இப்போ இங்கே வந்து உதாரணத்துக்கு இப்போ ஸ்ரீலங்காவில் வந்து ஒரு நூறுரூவாய்க்கு வேண்டுற காய்கறி இங்கே வந்து ஒரு பத்து யூரோண்டேக்க மூவாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு நீங்கள் வேண்டுற கஷ்டமாக இருக்கும். இப்போ சமர் காலத்தில் நீங்கள் எடுத்து அதை ஃப்ரிட்ஜில் வச்சும் அதை ஆக்கி செய்யலாம். ஏன் வீணா காசு வீண் விரயம் செய்கிறீங்க?
ம்
அப்போ அது வந்து இது ஒரு பிரியோசனமான ஒரு விதத்தில் ஓகேயாமல் இருக்குது பார்க்க.
ம் ம் மற்றது இப்போ வீட்டில் வைக்க இல்லையா?
அப்போ எல்லாமே கிடைக்கும்.
இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு நீங்கள் உடனே என்ன நேரம் என்ன வேணுமோ உடனே போய் பிடுங்கி எடுத்து செய்யக்கூடிய ஒரு வசதி இருக்குது. போக்குவரத்து கட்டாயம். இப்போ உதாரணத்துக்கு எங்களுக்குமே மரக்கறி வாங்க போகிறோன்னு சொன்னால் தமிழ் கடை இல்லையன்னு சொன்னால் அரை மணித்தியாலம் போகுது.
போகும். மற்ற அந்த காய்கறிகள் வந்து மருத்துவமாக இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு ஒரு அதாவது ஏமல்ல சொன்னோம்னா ஒரு கெசுன் கெசுண்டா இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
இது வந்து இது இது வந்து நல்ல ஒரு மருத்துவம் ஒன்றும் இல்லை, அப்படி நாங்களே எங்களை கண்ணுக்கு முன்னால் வளர்த்து தண்ணியை விட்டு ஒரு மருந்து ஒன்றும் இல்லாமல் அது நல்ல ஆரோக்கியம்.
வளர்த்து எடுக்கிறோம்
நீங்கள் சொன்ன மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே சமைச்சு ஆக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எடுக்கிறோம் இருக்குது உண்மையில.
உண்மையில் நல்ல விஷயம்.
மற்றது ஃப்ரெஷ்ஷாக எடுக்க நாங்களுமே இப்போ டீ வச்சோ பாதுகாத்து கூடி இருக்கிற மரக்கறிகளை அப்படி பாதுகாத்து எல்லாம் எடுக்கிறோம். ஆனால் இப்போ அங்கேருந்து வர வர்ற மரக்கறியை பாருங்க, அது எத்தனை நாள் கடந்து எங்கட கையில் வந்து சேருதுன்றது எங்களுக்கே தெரியாது.
சாத்தியப்படாது.
ம மற்றது வரைக்குள்ளே அதுக்கு அதை பாது கனகாலம் இருக்க வேணுமென்றதுக்காக என்னென்ன மருந்துகளை பாவிக்கணுமென்று கூட தெரியாம இருக்கு.
மற்றது தெரியாமல் ஃபுல்லாக கெமிக்கல் மூலம் தான் இங்கே வந்து ஒரு நாட்டிலேருந்து ஒரு நாட்டுக்கு வரைக்கும் அது உடனே ஃப்ரெஷ்ஷாக வராது.
இங்க வருது. ஆ ஆ
ஏன்னு சொன்னால் அது வந்து இங்கே வந்திருக்கே ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகலாம் விற்பனைக்கு.
ம்
அப்போ இது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியம். என்ன நாங்கள் நினைச்சோம்னால் அதை வந்து செய்ய ஒரு இருந்தாலும் சொந்த பந்தக்காரருக்கும் அதை கொடுக்கலாம், கொடுத்து அவைய வந்து பயன்பெறலாம்.
ஆ சொந்த அதை கூடவே இப்போ நான் ஒரு வீட்டுக்கு போகிறது கொள்றதுன்றாலும் முந்தியன்னு சொன்னா என்ன யோசிப்பேன்.
உண்மையில
இப்போ தோட்டமண்ட இதே இல்லாமல் இருக்கோக்கு முதல் ஒரு வீட்டை இப்போ ஒரு பிள்ளைகள் இருக்கிற வீடோ உங்களை விட இவைக்கு என்ன என்ன வாங்கி கொண்டு போகலாம், இவ வீட்டை சுவர் இருக்கா, சாக்லேட் வாங்குறதா, பழம் வாங்குறதா, அப்படி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ என்ன ஒரு இந்த துறையில் இருக்கிறபடியாக ஒரு கண்டோ இது சம்பந்தப்பட்ட ஒரு மரக்கறியை நான் மரக்கறியை கொடுக்குறதோ ஒரு தாவரத்தை இது இருக்குதா அடிச்சு கூட கேட்பேன், உங்கள்கிட்ட இது இருக்குதா, இது இல்லையா, இது கொண்டதா பிரயோசனமா, இது கொண்டுறட்டா அப்படி என்று கூடவே கதைச்சு கொடுக்கக்கூடிய ஒரு அன்பையும் ஒரு பண்டமாற்று முறையையும்
ம். ம்.
யா
வளர்த்து கொள்றோம்ன்றது என்ற கண் பார்வைக்கு இருக்கு. உங்களோட கண் பார்வைக்கு அப்படி தெரியுது?
ஓ பார்க்க இப்போ இங்கே பார்க்க எல்லாமே தானியங்கள்லேருந்து எல்லாமே இருக்குது. பைத்தங்காய் இருக்குது, புடலங்காய் இருக்குது, கத்தரிக்காய் இருக்குது, பாவக்காய் இருக்குது, கருணக்கிழங்கு இருக்குது, பீட்ரூட் இருக்குது, மற்றது வேப்பமிளகு கூட இருக்குது, வாழையில நிற்கிது.
ம்
உதாரணத்துக்கு எங்கள் பொங் பொங்கலுக்குரிய படப்பிலேருந்து ஹிந்துக்குரிய படப்பிலேருந்து எல்லாமே இங்கே இருக்குது.
எல்லாமே இருக்கு.
வெளியில் நாங்கள் தமிழ் கடைக்கு போகணுமென்ற அவசியம் இல்லை.
இல்லை
எல்லாமே அப்போ எங்களை இதுக்குள்ள எங்கிற விஷயம் இதுக்குள்ளேயே அடங்குது.
அடங்குது.
இப்போ நாங்கள் வந்து இதுக்கு மினக்கெட்டு போய் தமிழ் கடையில் உதாரணத்துக்கு வாழையில எடுக்க போனால் அங்கே டீ பிரிட்ஜுக்காக வாழையிலே தருவாங்க. அப்போ இது பார்க்க எங்களுக்கு ஓகே.
உடனே வட்டி
உடனே வெட்டி ஃப்ரெஷ்ஷாக செய்ய இப்போ சரஸ்வதி பூசைக்கெல்லாம் பார்க்க எல்லாமே இருக்குது. இப்போ அவளும் கடலை தான் நாங்கள் வேண்ட வேண்டி இருக்கக்கூடிய, மற்றபடி எல்லாமே இதுக்குள்ளேயே இருக்குது.
இருக்குது. ம் இருக்குது இருக்குது உண்மைதான்
ஒரு உண்மையில் பார்க்க இந்த வீட்டில் எல்லாமே இருக்குது பார்க்க.
இருக்குது. இப்போ உங்களோட சமுதாயம் இப்போ எங்களோட வயசு ஒட்டினவ கூடுதலாக எப்படியோ மரக்கறிகள் வச்சு செய்யணும். உதாரணத்துக்கு உங்களை எடுத்துக்கொண்டா உங்களுடைய ஏஜுக்கு நீங்கள் உங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கா, அல்லது அப்படி ஏதாவது ஆரம்பிச்சிருக்கிறீங்களா விவசாயம் பண்ணி எத்தனிச்சிருக்கிறீங்களா?
இப்போ யா இப்போ எனக்கு எங்களுக்கு வந்து இந்த ஆசைகள் இருக்குது. பட் இருந்தாலும் ஆனால் அது நாங்கள் ஒரு அதை நாங்கள் பிரியோசப்படுத்துகிறோம் இல்லை. ஆனால் இப்போ உங்களோட வீடியோக்கள் பார்க்க வந்து அதை நாங்கள் செய்யணுமா தெரியுது. என்றால் இப்படி வயசு போனாக்கள் வந்து இதில் மினக்கட்டு அதை இதை செய்து அவங்க டைம் செலவழிக்கிற மாதிரி ஒரு பொழுதுபோக்காகவும் இருக்குது.
ஒரு ஊக்குவிப்பு
ஆனால் பயன் தர்ற மாதிரியும் இருக்குது.
இருக்குது.
உங்களோட வீடியோக்கள் எல்லாமே பார்க்க நல்ல பயன் தரக்கூடிய மாதிரி ஒரு விஷயமா இருக்குது.
ம் இருக்குது.
உண்மையில் சும்மா அதை இதை எடுத்து வீடியோ போடுறோம், இது ஒரு பிரியோசனமான எங்களோட நாட்டுக்கு எங்களுக்கு செலவும் குறைவான ஒரு இதா இதா உண்மையாக இதாக இருக்குது, உண்மையாக நல்லா இருக்குது.
ஒரு உண்மைதான். ஆ. வேறு என்ன இதுல இன்னும் கொண்டு வரலாம்ன்ட்டு நீங்க எதிர்பார்க்குறீங்க? இப்போ உங்களுக்கு எட்ட இருந்து பார்க்கல உங்களுக்கு தெரியுமா, ஆண்டி இதை போடுறா இதை போடுறா, இன்னொரு விஷயத்தை இதையும் சொல்லலாமே, அல்லது இந்த விஷயத்தையும் அஹ், சொன்னா மக்களுக்கு பயன் தருமே, அப்படி ஏதாவது தோணி இருக்கா, தோன்றி இருக்கா?
தோன் இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் இல்லாத இல்லாத தானியங்கள் வந்து சில இடங்களில் வந்து சில சில இதுகள் மூலிகைகள் இருக்காது.
ஆ.
அப்போ அதுகள் வந்து இங்கே கொஞ்சம் பயன்பட்டால் நல்ல. இப்போ உதாரணம் தமிழ் கடையிலேயே அந்த தானியங்கள் இருக்காது சில இடங்கள்.
ம், தானியம்
அப்போ அது ஓ அதுகள் வந்து சில இலவகையோ சரி அதுகளோ சரி நாங்கள் பயன்படுற மாதிரி வளர்ற வளரக்கூடிய மண் வளம் இங்கே இருக்குதானே. அப்போ அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அதை சம்மர் காலத்தில் அது செய்ய பயன்பெறணும்னு நான் ஊக்குவிக்கிறேன்.
ஊக்குவிக்கிறீங்க. அதான் நீ இப்போ முந்திய நாங்கள் இருந்த காலத்துக்கு இப்போ ஒரு அஞ்சாறு வருஷத்துக்குள்ள அஹ், இந்த பொன்னாங்கானி வெள்ளாரை நிறைய எல்லா இடத்துக்கும் வந்திருக்குது.
கட்டாயம் அதை செய்வோம்.
அது ரெண்டு மூணு விதம் மண்டி வினம், இது நஞ்சு நஞ்சு இல்லை, அது எல்லாமே இனம் கண்டிருக்கிறோம். கூடுதலாக எல்லா வீட்டிலையும் அது பயன்படுத்தப்படுது, வளர்த்து கொண்டு வந்துட்டோம். ஆனால் இந்த முருங்கை மரம் சரியான கஷ்டமா இருக்கு. நானுமோ முயற்சிக்கிறேன், அஹ், எப்படி கொண்டு வர்றது கொள்றதுண்டு அதை பாதுகாக்கிறது சரியான கஷ்டமா இருக்குது. அந்த முயற்சி கண்டுட்டா மக்களுக்கு அதை தெரியப்படுத்துவேன். ஓரிரு இடங்கள்ல நல்ல சிறப்பா வந்திருக்கு.
ஓகே,
பெரிய மரமா காய்க்கிற அளவு கூட. நான் அந்த நானூறு கத்தரி கண்டண்டு போட்ட வீடியோவை பாருங்கோ, அந்த கீழ் இது முகட்டை விட்டு மேலே வந்துட்டுது. நான் சொன்னேன் அடுத்த வருஷம் அந்த முருங்கை காய்க்குமெண்டு. கீழ் மரம் அஞ்சோ ஆறு வருஷம் அதை நல்லா மொத்திச்சு வந்து அதை கட் பண்ணி கட் பண்ணி போட்டு உள்ளுக்குள்ள டெரஸா அதை கிளாஸ் இதால செய்திருக்கு, அதுக்குள்ள வச்சு பாதுகாக்கிட்டோம். அப்ப அது எல்லாருக்கும் அந்த வசதி இல்லைன்னு சொன்னா கஷ்டம்.
ம்.
ஆனா நீங்கள் இப்ப நான் சொல்றது இப்ப சிலதை உண்டாக்கவே இயலாது, அதே சத்துள்ள அதே அஹ், சத்தை தருகிற இஞ்ச வளரேக்க இஞ்ச உதாரணத்துக்கு அஹ், பரட்டை கீரை பரட்டை கோவான்னு சொல்ற கேள்ன்றது கிரீன் கோல் அந்த அது மற்றது கோவா இன வகை கோவா வகையெல்லாம் அதில் உள்ள சத்துக்களை இதுகள் சாப்பிட்டா நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அது எங்கட மக்கள் பழகிக்கொள்ளோடு கொண்டு வேண்டிக் கொள்றோம்.
ம்.
உண்மை
கேட்டேன்.
விளங்குதா?
உண்மை உண்மையில் நல்ல விஷயம்.
கோவாவிலேயே அஹ், வெள்ளை கோவா, அதாவது வைஸ் கோல்ன்னு சொல்றது, அதை விட ரோட் கோல் வெள்ளை கோவா சிவ அந்த சிவத்த கோவாவிலேயே நிறைய ரத்த ஓட்டத்துக்கு தேவையானது, உயர் ரத்த அழுத்த பிரச்சனைக்கு எது சிவப்பு சம்பந்தப்பட்டு இருக்குதோ, அஹ், மாதுளம்பழம், பீட்ரூட், சிவத்த கோவா, இது மற்ற இதுகளை விட நிறைய ரத்த ஓட்டம், உயர் ரத்த அழுத்தம், பிரஷர், சுகர் இதுகளை சம்பந்தப்பட்டிருக்கு. அதுகளை நீங்கள் கூட எடுத்து பழகி கொள்ள வேணும். ஆஹ் இப்ப
இளம் இளம்
இளம் தம் இளம் சமுதாயம்
சரியோ இளம் இது என்ன எடுத்த உடனே நீங்கள் பிள்ளை சொல்ல மாட்டேன். ஏண்டா பிள்ளைகள் வேறு யூனிவர்சிட்டியோ பல்கலைக்கழகம் போகிறவ சில சமைக்க லேட் அண்டைக்குள்ளே அப்படி ஒரு வாங்கி சாப்பிட்ற பழக்கம் இருக்குது. அதை பெற்றோர்கள் அஹ், ட- பிள்ளைகள் வரைக்குள்ள பெற்றோர்கள் பழக்க வேணும்.
கவனம் வேண்டியது.
அது ஓரளவு பிள்ளைகள் உணர்ந்தா அம்மா எனக்கு அதை செய்து தாங்கோன்னு கேட்க ஒரு தாய் ஒரு சந்தோஷமா அதை செய்து கொடுப்பா.
செய்து கொடுக்கு.
அப்போ பிள்ளைகளும் கொஞ்சம் அதை இதுகளை வாசிச்சு அறிஞ்சு சுகதேகியா வாழணும், மற்றது வருத்தம் இல்லாமல் வாழணும்னு சொன்னால் இந்த இதுகளை கடைப்பிடிக்க வேணும்.
சாப்பிடுவாங்க.
ஏன்னா கூடுதலாக இப்போ வெளிநாடுகளில் பார்க்க லண்டன் பக்கமும் அங்கே இங்கே அடிக்கடி பார்த்தா கிழமை கிழமை ஹார்ட் அட்டாக்ல இருந்த வயசு எத்தனை குறைவாக இருக்கும் அல்லது உன் பார்வையாடி அப்படி நிறைய சாவுகளை பார்க்கல மன வேதனையாக இருக்குது.
ம்.
உண்மைதான்.
சரியோ? அப்போ இந்த ஓரளவுக்கு பிள்ளைகளை யோசிச்சு ஆரோக்கியமான வாழ்க்கை வேணும். கொஞ்சம் ஸ்போர்ட்லிகாயும் இருக்கும். இந்த இப்படியான வேலைகளில் ஈடுபட்ட ஒரு விவசாயம் சேர்ந்து செய்து அம்மா அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணி அதுகளை செய்து சாப்பிட வேணுமென்று கேட்டுக்கொள்கிறேன்.
ம். உண்மை. அதான் இப்போ பார்க்க வந்து இங்கே நூற்றுக்கு ஒரு ஐம்பது விதமான ஆட்கள்லாம் மரக்கறி சாப்பிட்றாங்க. மச்சம் மட்டும் சொல்லிக்க இன்றைக்கி மரக்கறியா அண்டு அப்படியே போகிறாங்க. அதெல்லாம் வந்து கூட அது பிற ஒரு வருத்தம் மட்டும் வரைக்கும் தான் இது சாப்பிடணும் அது சாப்பிட்றோம்ட்டு இங்கே சமுதாயம் இருக்குது, நாட்டிலையும் அப்படி இருக்குது.
ஓடுறது இருக்கு.
ஆகவே அதை நீங்கள் வந்து சமுதாயத்துக்கு என்னென்ன சொல்ல வரோம்னால் இப்போவே நாங்கள் அதை ஃபாலோ பண்ணி மரக்கறியோட ஒரு மாமிசத்தையோ ஒரு மச்சத்தையோ சேர்த்து சாப்பிட்றதில்ல கொஞ்சம் அதிகமாக நாங்கள் பயன்படுறோம்ன்றதை உண்மையில அதுக்கு சொல்லியிருக்கோம்.
ஒருமிக்க இப்போ மச்சத்தை விடாமல் இப்போ கூட சாப்பிட்டவர்கள் டக்குன்னு விட இயலாது. கிழமைக்கு ரெண்டு தரம் குறைஞ்சதை எடுத்துக்கொண்டு மற்ற நாளில் நீங்கள் விரதம் இருக்க வேண்டாம்.
ம்.
சைவமாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் உடம்பு சமிபாடு அடையும். உடம்புக்குள்ள நீங்கள் நெடுக மச்சத்தை சாப்பிடக்க சமிபாடு அடையாமையே நிறைய தேங்கி கிடக்கும்.
ம்.
ஏன்னா அதுக்கேற்ற எரிக்கிறதுக்கு அதுக்கேற்ற வேலைகளை நீங்கள் செய்ய மாட்டீங்க. இப்போ கூடுதலாக இப்போ வளர்கிற பிள்ளைகள் என்னன்னு சொன்னால் இப்போ இந்த ஜெனரேஷனில் கூட வீட்டை இருந்து வேலை பார்க்குறார்கள், ஐடி சம்மந்தப்பட்டவை அப்படி இப்படி என்று வீட்டை இருந்து இதண்டு வினம். அப்போ அவைக்கு நிறைய ஸ்போர்ட் வேணும். என்ன வண்டி வைக்கும், சாப்பிட்டது சமிக்காது, பசி இருக்கும் அந்தந்த டைமுக்கு.
பசி. ம்.
அப்போ அவையல் மச்சங்களையும் சாப்பிட இன்னும் உடம்பு ஆரோக்கியம் இல்லாமல் போகும்.
ம்.
உங்களோட கையில் இருக்கு எங்களையும் இன்னும் நல்ல இதுக்கு கொண்டு வர்றதுக்கும் எங்களை வளர்க்குறதுக்கும் உங்களோட கையில தான் இருக்கு.
ம்.
சமுதாயத்துக்கு உண்மையில நல்ல ஒரு உதாரணம். நீங்கள் சொன்ன விஷயங்கள் நூற்றுக்கு நூறு வீதம் உண்மை. இதை நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு நாங்கள் அதை ஷேர் பண்ணி சொல்லுவோம். ஆனால் கூடுதல் அந்த வீடியோ பார்க்குறாங்க கட்டாயமாக நீங்கள் ஒரு மரக்கறியை அதை பிரியோசனமாக தோட்டங்கள் செய்து பிரியோசனப்படுத்துங்க. மற்ற கூடிய அளவு மரக்கறியை சாப்பிடுங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமாகவும் இதை பிரியோசனமாகவும் இருக்கும். ஒரு ஒரு காலத்தை நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை.
நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோன்றுது, இது சரி என்று படுது, என்ன செய்யலாம் என்றதை.
எப்படி பிரியோசனப்பட்ட எல்லாருக்கும் நல்லது தான்.
நல்லது. இப்ப உங்களோட மாமியா பார்க்கலே எப்படி தெரியுது?
சம இந்த இந்த ஆறு மா ஆறு மாதத்துக்குள்ள மரக்கறி அதுகளை செய்யக்கூடிய செய்து பிரியோசனப்பட்டால் எல்லாருக்கும் நல்லது.
எவ்வளவு கஷ்டம். எல்லாமே நல்லது, உண்மைதான்.
ஏண்டா வெள்ளாக்களை விட எங்களை தமிழாக்கள் இதை எல்லாருக்கும் செய்து பயன்பெற்றால் எங்களுக்கு சந்தோஷம். அப்படி பார்த்தேன்.
சந்தோஷம், உண்மை. மிக்க நன்றி அன்பர்களே.
தம்பிக்கு டிலக்சன், உங்களோட பேர்
சாரு.
சாரு சாரு
சாருகன், சாருகன் டிலக்சன் அவர்களுக்கு உண்மையில மிக்க நன்றி. இவர்களே இவர்களுக்கு அடுத்தடுத்த சந்ததிகளை எடுத்து செல்வார்கள் என்றது எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது என்று கூறிக்கொண்டு இந்த காணொலியை முடித்துக் கொள்கின்றேன். மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றிகள்.
அப்போ வாழ்த்து.
சரி, மீண்டும் சந்திப்போம்.